நல்லா தெரிஞ்சுக்கோங்க சகோதரரே சகோதரிகளே தாமதம் என்பது பயங்கரமான ஒரு விஷயம் நிறைய கிறிஸ்தவர்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போனதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க அவங்க ஜெபிச்சு கத்தர் செய்யாதது தாமதம் என்பது ஒரு ஒரு டெஸ்ட் ஆண்டு உங்களுக்கு வைக்கிற ஒரு டெஸ்ட் நீங்கள் ஒரு இன்க் இன்க்ரிங்க ஒரு ப்ரொமோஷனை கேட்குறீங்க நீங்கள் ஒரு வேலையை கேட்குறீங்க நீங்கள் ஒரு குழந்தையை கேட்குறீங்க நீங்கள் ஒரு திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்க அந்த இடத்துல ஒரு சில காரியங்களை கர்த்தர் கொஞ்சம் தள்ளி போடுறாரு அப்படின்னு உடனே இந்த தாமதிக்கிற நேரத்தில் நீங்கள் என்ன செய்றீங்கன்றது கர்த்தர் உங்களை பரிசோதிப்பார் ஆர் நோ தாமதம் என்பது பரிசோதனை எனக்கு எங்களுக்கு திருமணமாகி நாலு வருஷம் கழிச்சுடா ஜூடா வந்தான் இந்த நாலு வருஷமும் ஒரு டெஸ்ட் இந்த நான்கு வருஷத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கர்த்தர் எங்களை உன்னிப்பாக கவனிப்பார் உங்களுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்துருப்பார் நான் உனக்கு ஒரு ஆண் பிள்ளையே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் நான் உன்ன உயர்த்தவேன்னு சொல்லியிருப்பார் நான் உன்னை கனப்படுத்துவேன்னு சொல்லியிருப்பார் நான் உன் தலையை உயர்த்துவேன்னு சொல்லியிருப்பார் ஆனால் இந்த வாக்கு நிறைவேற தாமதிக்கும் பொழுது கர்த்தர் ரொம்ப கூர்மையாக அவங்களை கவனிப்பார் ஆமாம் தான் சால சாமுவியல் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமானவுடனே சவுல் பலி செலுத்தினார் ஆமதன பிரச்சனை வந்ததா இல்லையா இங்க மோசே மேலே ஏறி இறங்க வர தாமதமான உடனே இவங்க என்ன நினச்சிட்டாங்க மோசே மாட்டார் நம்ம கன்று குட்டிகளை செய்வோம் எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில் நான் சொல்றேன் யாராகிலும் ஒருத்தர் உன்னுக்காக நான் ஜபிக்கிறேன் ஆனா என் வாழ்க்கையில் அது நடக்கல நான் அஞ்சு வருஷம் ஜபிக்கிறேன் நாலு வருஷம் ஜெபிக்கிறேன் பத்து வருஷம் ஜபிக்கிறேன் இன்னும் நடக்கல சோர்ந்து போகாதீங்க இந்த தாமதிக்கிற காலத்தில் தயவு செஞ்சு பிளான் பி ஏதாவது எடுத்துடாதீங்க ஒரு கன்று குட்டியை செஞ்சிடாதீங்க த சவுளை போல் நீங்களே பலியை செலுத்திடாதீங்க இந்த தாமதிக்கிற காலத்தில் விசுவாசத்தோடு கற்காகவே எப்பொழுது நீ தருவீரோ அது வரையிலும் நான் உமக்காய் காத்திருப்பேன் காத்திருந்து பாருங்கள் நீங்கள் நினைக்கிறத விட வேண்டத விட ஆமே ஆமாம் நாங்கள் காத்திருந்தோம் கற்று ஒரு பிள்ளையை கொடுத்தாரு கேட்டு ஒரு பிள்ளையை கொடுத்தாரு கேட்காம இன்னொரு பிள்ளையை இப்போ கொடுத்துட்டாரு ஆமாம் என்னாண்டு வரையே அடுத்தடுத்து அப்படின்னு யோசிச்சா கர்த்தர் ஒரு அப்போ நான் யோசித்து பார்த்தேன் ஒரு காலத்தில் நாலு வருஷம் குழந்தை வருமா வருமானு எதிர்பார்த்தோம் ஆமே கர்த்தர் இப்போ கொடுத்துருக்குறாரு இல்லை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பொறுமையாய் காத்திருக்கிறவர்கள் கர்த்தருடைய சித்தத்துக்காய் காத்திருக்கிறவர்கள் கர்த்தர் தரமான நன்மைகளை கொடுப்பார் வெயிட்டிங் இஸ் நாட் அ வேஸ்ட் கர்த்தருடைய பாதத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இஃப் யூ வெயிட்டிங் இன் த பிரசன்ஸ் ஆஃப் காட் வெயிட்டிங் இஸ் நாட் அ வேஸ்ட் அதனால நீங்கள் காத்திருக்கிறதுல சோர்ந்து போகாது இவங்க காத்திருந்து காத்திருந்து பார்த்தாங்க மோசியை வர்ற மாதிரி தெரியல கன்று குட்டிகளை செஞ்சுட்டாங்க செஞ்ச உடனே ஆண்டுக்கு கோபம் இப்போ ஆண்டு என்ன நினைக்கிறான்னா மொத்த பேரையும் காலி பண்ணுற எவ்வளோ செஞ்சேன் எவ்வளோ செஞ்சேன் செங்கடலை பிளந்த மண்ணாவை கொடுத்தேன் தண்ணீரை வர வச்சேன் அவங்க வசுரம் என்ன பண்ணலை பழமையாகலாம் பாதிரச்ச தேர்ஞ்சு போகலை மேகோஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் எல்லா விதத்திலும் கற்றுருந்த ஜனங்களை நடத்தியும் கூட கொஞ்சம் தாமதம் கொஞ்சம் தாமதம் இந்த தாமதத்துக்கு அவங்க எடுத்து முடிவுக்கு ஆண்டு இப்போ கோபம் வருது இந்த கோபத்தை ஆற்றுவதற்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க கோபத்தை ஆற்றுவது மோசையை போல மலையின் மேல் நாற்பது நாள் இருந்த மனுஷனால தான் முடியும் சும்மா யார் பேசினாலும் ஆண்டு சரி அப்படின்னு கேட்க மாட்டார் அது தேவனோடு ஐக்கியப்பட்டு நான் ஏன் திருப்பி ஃபாதரை சொல்ல எனக்கு ஞாபகம் வருது என்னுடைய கணவருடைய குடும்பத்தில் முன்னாடி நேற்றைய சொன்ன மாதிரி கொஞ்சம் ஃபாதர் எங்களுக்கு தெரிந்த க்ளோஸான அவங்க ஃபேமிலியில் ஜெனரேஷன் தலைமுறைகளாக ஃபாதருடைய உறவு எங்களுக்கு இருக்கு அப்போ அந்த டைம் என்னுடைய தா அத்தை மாமாலாம் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தாங்க அப்போ ஒரு நாள் ஃபாதரை போய் மீட் பண்ணிட்டு ஜபத்தை பண்ணிட்டு ஒரு திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம் ஃபாதர் கேட்டிருக்கிறாரு ஸ்டீஃபன் உனக்கு சொந்த இருக்கா அப்படின்னு கேட்டாராம் உடனே இது சொன்னாரா இல்லைப்பா வாடகை வீட்டில் தான் இருக்கும் அப்படியா அணுரே பிள்ளைங்களுக்கு ஒரு வீட்டை கொடுங்கப்பா அவ்வளோதான் என்ன ஜபம் அணுவரே பிள்ளைங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுங்கப்பா அப்படின்னு ஒரு ஜபம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுங்க ஜபிச்சு முடிச்சு உடனே ஒரு சொந்த வீடு ஒரு ரூபா கடன் இல்லாமல் ஒரு ரூபா கடன் இல்லாமல் ஒரு வீட்டை கத்தரை என்ன பண்ணார் கட்டி கொடுத்தாரு எங்கள் அத்தை சொல்லுவாங்க எதுக்குமே நான் வந்து தேங்க மாட்டாங்களா அப்படியே கட்டு கட்ட பணம் வச்சிருப்பாங்களா இந்த மேஸ்திரிக்கு இந்த அப்படி கொடுத்து தான் ஆனா அவ்வளோ பணம் இல்ல கர்த்தர் அதை கட்டி கொடுத்துருக்கிறார் அப்ப நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா கர்த்தரோடு இணைந்திருக்கிற மனுஷனுடைய ஒரு வரியை கர்த்தர் கனப்படுத்தி ஆமேன்னு வார் இன்னைக்கு மோசே போய் திறப்புல நின்று அண்டவரே இவர்களை அழியாதுன்னு சொன்ன உடனே மோ ஆண்டு மோசிய பேச்சை கேட்டு அவருடைய கோபத்தை மாற்றினதுக்கான காரணம் என்ன மோசிய நாற்பது நாள் தேவனோடு இருந்த ஐக்கியம் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு மனுஷன் வந்து ஒரு வார்த்தை சொன்னால் கூட ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்டு அவரை மாற்றிக்கொள்ளுகிறார் எனக்கு எப்படி தெரியுமா தெரியுது கர்த்தரோடு இணைந்திருக்கிற மனுஷனால் கர்த்தருடைய உள்ளத்தையே மாற்ற முடியும் மாற்ற முடியும் அவ்வளோ கிருப அவ்வளோ பெரிய மகிமையான உறவுக்கு தான் கர்த்தர் உங்களை அழைக்கிறாரு தைரியமா கிருபாசன தண்டைக்கு வாங்கன்னு பொது ஏற்பாட்டில் கர்த்தருடைய வேதம் அழைக்கிறது வா கிருபாசன தண்டைக்கு வா நீங்க போய் கேட்டு பாருங்க அந்த கிருபாசன தண்டையில என்ன இருக்கு கர்த்துடைய வேதம் சொல்கிறது அந்த கிருபாசன தண்டை நின்று கர்த்தர் மோசையோட முக முகமாய் பேசுவார் மோசே சும்மா வெளியில பலிபீடத்து நின்று பேசுகிற மனுஷன் அல்ல தண்டைக்கு போய் பேசுகிற மனுஷன் ஆண்டுடைய சத்தம் கேட்கணும்னா கிருபா சண்டைக்கு போடும் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் வெளியிலே நின்று வலிப்பீடத்துக்கு முன்னாடி நின்றுட்டு அப்படியே திரும்பி போயிடுறாங்க ரிவர்ஸ் கிரோவெடுத்து நிறைய பேருக்குள்ளே ஆண்டுடைய உறவுக்குள்ளே வளரணுன்ற அந்த எண்ணங்கள் இல்லாமல் இருக்கு நான் இயேசுவி நாமத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் தேவனிடத்தில் நெருங்கி பழகுற வருஷமாக இருக்கணும் நீங்க கிருபாசனத்தை போய் ஆக்சஸ் பண்ற வருஷமா இருக்கணும் இந்த வருஷம் நான் ஏசுவின் நாமத்தில் உங்களுக்கு பயங்கரமான ஒரு ப்ராஃபிட் சொல்றேன் உங்க ஸ்காதுகள்லாம் திறக்கப்படணும் கர்த்தர் பேசுகிறது கேட்குற செவிகள் கர்த்தர் காண்பிக்கிறது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் செஞ்ச மினிஸ்ட்ரி எல்லாம் பயங்கர ஹிட் எங்கேயுமே ஜீசஸ் தோற்று போகலை ஒய் ஹவு அப்படின்னு கேட்டா ஜீசஸ் அதுடைய ஸ்ட்ராட்டஜியை சொல்லி தருவார் என்ன தெரியுமா பிதா செய்கிறதாய் குமாரன் எதை கண்டாரோ அதை தவிர இந்த குமாரன் தாமாய் ஒன்றையும் செய் அவர் போய் ஜெபிப்பாரு பிதா என்ன செய்யறாருன்னு அப்படியே ஒரு ஸ்கிரீன்ல வர்ற மாதிரி பார்ப்பாரு அதை போய் அவர் அப்படியே செய்வார் லிட்ரலி இட் இஸ் காப்பிங் ஃபாதர் இன்றைக்கி நம்முடைய மினிஸ்ட்ரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் என் குடும்பம் ஜெயமுள்ளதாக இருக்கணும் என் சொந்தத்துக்கு முன்னாடி ஏசுவை நான் மட்டும்தான் அறிஞ்சிருக்கிறேன் என் குடும்பத்தை கர்த்தர் மத்த எல்லாருக்கும் முன்னாடி உயர்த்தி நின்று ஏசு இவர்களோடு இருக்கிறார் அதை நிரூபிக்கணும்னா நீங்கள் போய் தேவனோடு பேசணும் கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார் கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார் இதை விட்டுரு இதை தூக்கி வெளியில் வீசு உன் வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த பொருளினால் உன் வீட்டுக்கு ஆபத்து இருக்குது இதை எடுத்து வெளியில் போடு அப்படின்னு கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார் அதலூயா இதை செய் அதை செய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார் அது நீங்கள் செய்யும் பொழுது அந்த காரியம் அப்படியே வாய்க்கும் இன்னைக்கு கர்த்தர் அவருடைய கோபத்தை ஆற்றின மோசையினுடைய சீக்கிரட் என்ன தெரியுமா தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு மனுஷர் ஆமாம் தேவனோடு உறவில் இருக்கிற மனுஷன் இன்னைக்கு பரலோகத்துக்காக நீங்கள் வேலை செய்யணுன்னா பரலோகத்தோடு இணைஞ்சொரு அதுலூயா அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பரலோகத்துக்குன்னு கூட்டத்தை நம்மளால் சேர்க்கவே முடியாது உங்கள் ஆத்மாவை முதல்ல நீங்கள் ஈடேற பண்ணுங்க அதை செய்து தொடர்ந்து நீங்கள் மற்றவர்களுக்காக என்ன பண்ணுங்கள் ஜெபிங்க கருத்தர் உங்களிடத்தில் அதை அதிகமாக எதிர்பார்க்குறேன் ஹலோ லூயா மோசையை குறித்து மோசையை போல நான் அதான் யோசித்து பார்ப்பேன் பழைய ஏற்பாட்டிலேயே பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை பெறாத ஒரு மனுஷனாலேயே தேவனோடு அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்னா இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் வாழுகிற உங்களால் என்னால் வாழ முடியாதா மன் முடியாதா எளியாவால் வானத்திலிருந்து அக்கினி இறக்கும்போது நம்மளால் இறக்க முடியாதா நம்ம உறவுகளுக்கு முன்பாக கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்க நம்மளால் முடியாதா அது நடக்கணும்னா நான் தேவனோடு இருக்கணும் உம்மோடு இருப்பது தா என் உள்ளத்தின் சித்தம் செய்வது தா ஏகா ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நம்ம முடிக்க போகிறோம் ஆதியாகம புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசம் முடிச்சிடல ஆதியாகம புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது ம் வசம் கவிழ்த்து போடு ஹலலூயா இந்த வசனத்தில் ஒரு வார்த்தையை வாசிச்சீங்களா நீங்கள் பெண்ணு பென்சில வச்சுருந்தீங்கன்னா ஒரு வார்த்தை தேவன் ஆப்ரஹாமை நினைத்து கீழே லோத்தை அந்த அழிவின் நடுவில் இருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார் அலலூயா ஆப்ரஹாமை நினைச்சு லோத்தை தப்ப பண்ணினார் நீங்கள் ஜபிக்கிற ஜபம் உங்களை நினச்சி உங்கள் குடும்பத்தில் ரசிக்கப்படாதெல்லாம் கருத்தை தப்ப பண்ணணும் இந்த திருப்பத்தூரில் நிறைய பேர் லோத்த போல் இருக்கிறாங்க அறியாமையில் சிக்கி கொண்டவர்கள் தெரியாமல் போயிட்டவங்க கண் பார்த்ததுக்கு பின்னாடி போய் கொண்டவங்க இவங்கள்லாம் தப்பிக்கணும் ஆப்ரஹாமை போல் நீங்கள் எலும்பணும் மோசையை போல் எழும்பணும் திறப்பில் நிற்கணும் இந்த அழிவிலிருந்து ஒவ்வொருவரையும் தப்பை பண்ணணும் அதனால தான் உங்கள் ஜபங்கள் ஒரு பாட்டு இருக்குல்ல நினைவு கூறும் தெய்வமே நன்றி இருக்கா ஆமாம் நம்ம ஜபங்கள் கர்த்தருக்கு முன்பாக நினைவு கூறுகிற ஒரு தூபமாக போகும் பொழுது கர்த்தர் நம்மளை நினைப்பார் பிரின்ஸியை நினைச்சு ஆப்ரஹாமை அப்படியே அழிச்சுட்டே போயிட்டு ஆண்டர் ஆண்ட்ரு லோத்துக்கிட்ட வரும் பொழுது ஆப்ரஹாம் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வருது வருதா இல்லையா இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஆசை உங்கள் குடும்பத்தில் எங்கள் குடும்பமே நாங்கள் ரசிக்கப்பட்டோம் அப்படின்ற யாராவது இருக்கீங்களா என் குடும்பத்தில் இன்னும் ரச்சிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஸ்டெலரும் கை தோக்கம் பாய் அப்போ உங்களை கர்த்தர் நினைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆண்டுக்கு முன்னாடி போய் நிற்கணும் ஆப்ரஹாம் வசனம் சொல்லுகிறது கர்த்தர் அழிக்க போறான்னு உடனே ஆப்ரஹாம் முன்னாடி தேவனுக்கு முன்னாடி போய் நின்றான் எழுந்து நிற்போமா எழுந்து இன்னைக்கு இன்றைக்கி நீங்கள் எழுந்து நிற்கிறீங்க சும்மா ஏதோ இந்த ஹாலில் நிற்கிறீங்கன்னு நினைக்காதீங்க கர்த்தருக்கு முன்னாடி நான் நிற்கிறேன் ஆப்ரஹாமை போல நிற்கிறேன் மோசையை போல நிற்கிறேன் அப்பா உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்